2001ஆம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு மோசமான வந்து ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்தியாவோட வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கமாக வந்து அந்த தாக்குதல் வந்து நினைவு கூறப்பட்டு கொண்டிருக்கு. அந்த தாக்குதலோட 25ஆம் ஆண்டு நினைவு தினம் வந்து இன்றைக்கு அனுசரிக்கப்படுகிறது. என்ன நடந்துச்சு, இதில் யார் யாருக்கெல்லாம் வந்து பங்கு இருக்குது, கைது செய்யப்பட்டவர்கள் என்ன ஆனாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைய கவர் ஸ்டோரி நிகழ்ச்சியில் நம்ம பேச போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். 2001ஆம் ஆண்டு இந்தியாவோட நாடாளுமன்றம் வந்து ரொம்ப பரபரப்பாக இயங்கி கொண்டிருந்த டைம். டிசம்பர் 13ஆம் தேதி குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போது அப்போதைய உள்துறை அமைச்சர் எல்கே அத்வானி உள்ளிட்ட சீனியர் எம்பிக்கள்லாம் வந்து அவைக்குள்ளே இருந்தாங்க. ஸோ அந்த டயத்தில் காலை ஒரு 11:30 மணிக்கு நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளார ஒரு கார் வந்து என்ட்ரி ஆகுது. ஒரு வெள்ளை நிற டாக்ஸியில் வந்து 5 பேர் இருக்காங்க. அவங்க வந்து தங்கள்கிட்ட இருந்து ஐடி கார்டை எடுத்து நீட்டுறாங்க. அவை எல்லாமே வந்து போலியான அடையாள அட்டைகள். இதை பார்த்த உடனே போலீஸ் வந்து அவங்கள உள்ளே போகும்படி அனுமதிக்கிறாங்க. உள்ளே நுழைஞ்ச கார் வந்து வேகம் எடுக்குது. நேராக போய் அப்போதைய துணை குடியரசுத் தலைவராக இருந்த கிருஷ்ணன்காந்த் அவரோட பாதுகாப்பு வாகனத்தின் மேலே போய் மோதுது. ஏதோ ஆக்சிடென்ட் நடந்துருச்சு அப்படின்னு தான் அங்கிருந்த போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கார்லேருந்து இறங்கின அந்த 5 பேரும் வந்து கண்மூடித்தனமான வந்து தாக்குதலை வந்து தொடங்கியிருக்காங்க. அவங்களோட அல்டிமேட் எய்மே வந்து என்னென்னா மக்களவைக்கு உள்ளே நுழையணும் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் வந்து ஃபார்ச்சுனேட்லி அங்கே இருந்த பாதுகாப்பு படை வீரர்கள் கவுண்டர் அட்டாக் பண்ணதில் அந்த இடத்துலையே 5 தீவிரவாதிகளையும் வந்து கொலை செய்யப்பட்டாங்க. இந்த பயங்கரவாதிகள் நடத்திய இந்த தாக்குதலில் பாராளுமன்றத்தில் வேலை செஞ்ச தோட்ட பணியாளர் மற்றும் பாதுகாப்பு படையில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் என மொத்தம் 9 பேர் வந்து நிகழ்விடத்திலேயே வந்து உயிரிழந்தாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவையும் வந்து இந்த தாக்குதல் வந்து உலுக்குச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா இந்தியாவோட உளவுத்துறை என்ன பண்ணிகிட்டு இருக்கு, கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் அதோட வேலையை வந்து ஒழுங்காக பண்ணலை அப்படின்ட்டு சரமாரியான குற்றச்சாட்டுகளை அன்றைய பாஜக அரசின் மேலே வந்து மத்திய அரசின் மேலே வந்து சுமத்துனாங்க. எல்கே அத்வானி வந்து உள்துறை அமைச்சராக இருந்தார். இது குறித்த நடவடிக்கைகள் வந்து தீவிரமாக இருக்கணும், இதுக்கு யார் யாரெல்லாம் காரணமோ அவங்கெல்லாம் வந்து உடனடியாக கைது செய்யப்படணும் அப்படின்னு வந்து கோரிக்கைகள் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து வந்து ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் டீம் வந்து அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த டீம் வந்து இந்த சதித்திட்டத்துக்கு யார் யாரெல்லாம் வந்து துணை போயிருக்காங்க அப்படிங்கிறத வந்து ரொம்ப தீவிரமாக வந்து ஆராய்ச்சி பண்ணதில் பாகிஸ்தானோட உதவியோடு இயங்கி வரும் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது அந்த 2 அமைப்பை சேர்ந்தவங்க தான் வந்து டைரெக்டாக வந்து இந்த தாக்குதலில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு இனிஷியல் ரிப்போர்ட் வந்து வருது. அதை தொடர்ந்து அவங்களுக்கு டெல்லியில் யார் யாரெல்லாம் உதவி செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஆங்கிளில் வந்து விசாரணையை வந்து தீவிரப்படுத்தினாங்க. இந்த விசாரணை எங்கே அவங்கள லீட் பண்ணுச்சு அப்படின்னா, காஷ்மீரை சேர்ந்த அப்சல் குரு, அவரோட சகோதரர் ஷவுகத் ஹுசைன், அவங்க சகோதரரோட மனைவி அப்சான், அவங்க 3 பேரையும் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதை தொடர்ந்து டெல்லியில் ஒரு பல்கலைக்கழகத்தோட பேராசிரியராக இருந்த SIR Julani அப்படிங்கிறவரையும் வந்து கைது பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட தொடர் விசாரணைகள் வந்து நடைபெறுது. அந்த விசாரணையோட அடிப்படையில் என்ன தெரிய வருது அப்படின்னா, இந்த சதித்திட்டத்தை முழுமையாக திட்டம் தீட்டுனது வந்து அப்சல் குரு அப்படிங்கிறவர் தான். அவருக்கு வந்து அதிகபட்ச தண்டனை விதிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் வாதத்தை முன் வச்சாங்க. அவரோட சகோதரருக்கு வந்து அவங்க இந்தியாவுக்குள்ளே ஊடுருவின அந்த பயங்கரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்தது, அவங்களுக்கான அந்த தளவாட உதவிகளை செஞ்சது அப்படிங்கிறதுக்கான இந்த மாதிரியான வேலைகளை வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு ஆதாரத்தோட வந்து நிரூபித்தாங்க. ஸோ அவருக்கு ஷவுகத் ஹுசைனுக்கு வந்து 10 வருட கடுங்காவல் தண்டனையும் அப்சல் குருவுக்கு மரண தண்டனையும் வந்து விதிக்கப்பட்டது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஷவுகத் ஹுசைனோட மனைவி அப்சான் மற்றும் பல்கலைக்கழக பேராசிரியரான SIR Julani மேலே சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு அவங்க 2 பேருமே வந்து ஆரம்ப கட்டத்திலே வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. ஆனால் அப்சல் குரு மற்றும் ஷவுகத் ஹுசைன் வந்து 2 பேருமே வந்து திகார் ஜெயிலில் வந்து அடைக்கப்பட்டாங்க. 2011 தன்னோட தண்டனை காலம் முடிவடைந்த பிறகு ஷவுகத் ஹுசைன் வந்து விடுதலை செய்யப்பட்டார். ஆனால் அப்சல் குரு ஒரு மரண தண்டனை கைதியாக வந்து சிறைக்குள் தொடர்ந்து இருந்தார். கருணை மனு வந்து விண்ணப்பிச்சிருந்தார். அந்த மரண தண்டனை வந்து குறைக்கணும், ஆயுள் தண்டனையாகவோ இல்லை வந்து கடுங்காவல் தண்டனையாகவோ குறைக்கணும் அப்படின்னு வந்து விண்ணப்பித்திருந்தார். அது வந்து இந்தியாவோட உள்துறையும் வந்து நிராகரிச்சிருச்சு, இந்தியாவோட குடியரசுத் தலைவரும் வந்து நிராகரிச்சிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து வந்து இந்த கருணை மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டதுனால மரண தண்டனை வந்து உறுதியாச்சு. 2013 பிப்ரவரியில் வந்து அப்சல் குருவை வந்து திகார் ஜெயிலே வந்து தூக்கு தண்டனை வந்து நிறைவேற்றப்பட்டது. இந்தியாவோட உளவுத்துறை மற்றும் கவுண்டர் இன்டெலிஜென்ஸ் உள்ளிட்ட பாதுகாப்பு அமைப்புகளை பலப்படுத்துறதுக்கான ஒரு முயற்சிகளை வந்து ரொம்ப தீவிரமாக வந்து எடுக்க வேண்டிய காலகட்டம் வந்துருச்சு அப்படின்னு தெளிவாக மத்திய அரசு உணர்ந்த தருணம் வந்து என்னென்னா அது அந்த 2001 நாடாளுமன்ற தாக்குதல் தான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு வரலாற்று துயர் மிகுந்த ஒரு நிகழ்வோட 25வது ஆண்டு தினம் வந்து இன்றைக்கி அனுசரிக்கப்பட்டுட்டு இருக்கு. உயிரிழந்த அந்த 9 பேருக்கும் இந்தியாவே வந்து கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மக்களவையில் நாடாளுமன்ற வளாகத்தில் உயிரிழந்த அந்த 9 பேருக்கும் அனைத்து கட்சி தலைவர்களும் வந்து மரியாதை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இனிமே இப்படி ஒரு சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னு இந்தியா பல்வேறு முயற்சிகளில் வந்து தீவிரமாக வந்து இறங்குனாங்க. ஸோ அப்பேற்பட்ட நிகழ்வுக்கு காரணமாக அமைந்த இந்த ஒரு துயர சம்பவத்தில் உயிரிழந்த அனைவருக்கும் அஞ்சலியை நம்ம செலுத்திக்குவோம்.